ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ ஒரே ஆள் கிட்டத்தட்ட 71 நாள் நடு டெசர்ட்டுக்குள்ளே, அதாவது பாலைவனத்துக்குள்ளே யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல், எந்த ஒரு டூல்ஸுமே இல்லாமல், கிட்டத்தட்ட தண்ணி கூட சரி வர கிடைக்காம, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாமல், இன்ஃபேக்ட் ஒரு ட்ரெஸ்ஸு கூட வந்துட்டு அவ்வளோக்கா இதாக இருக்காது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரே ஆள் கிட்டத்தட்ட 71 நாள் அந்த டெசர்ட்குள்ளே சர்வைவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எப்படி சர்வைவ் பண்ணார்? நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நிறையா சர்வைவல் வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி பரவாயில்ல பாவமாக எப்பட்றா நீங்களாம் மனுஷங்களான்ற மாதிரி கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ricky megge அப்படின்ற ஒரு கதையும் இருக்க போகுது. ஸோ 35 வயசு நபர், எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாமல் தனியாக அந்த டெசர்ட்குள்ளே கிட்டத்தட்ட 71 நாள் எப்படி சர்வைவ் பண்ணார், கடைசியில் என்னாச்சு, எப்படி தப்பிச்சாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ricky megge அவரை பற்றி சிலதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாங்களே. ஸோ இவர் 1971வது வருஷம் ஆஸ்திரேலியாவில் விக்டோரியா அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல வந்துட்டு பிறந்திருக்கா அப்படி. ஸோ இவர் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த விக்டோரியாவில் பிறந்தார் இல்லைங்களா, அங்கேருந்து மெல்பர்னுக்கு காலப்பின்ன வந்து அப்படியே வந்துட்டு மூவ் ஆயிருக்கிறாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் படிப்புலாம் பெருசாக தலைவருக்கு மண்டையில் ஏறல, அதனால என்னமோ தெரில, கிட்டத்தட்ட காலேஜுமே வந்து இவர் வந்து பாஸ் கூட பண்ணல, கிட்டத்தட்ட அவுட்டு தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த கிடைக்கிற வேலையெல்லாம் சேருது. எந்த மாதிரினா சேல்ஸ் பர்சனாக வேலை பார்த்துருக்காரு, பாரில் வந்துட்டு நைட் அந்த கதவெல்லாம் திறந்துடுவாங்களே அந்த ஒர்க் பார்த்துருக்காரு, எலக்ட்ரீஷியனாக ஒர்க் பண்ணியிருக்காரு, ஃபிஷர்மேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு என்னெல்லாம் கிடைக்குதோ நான் எல்லாமே பண்ணுவோம்ப்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லா ஒர்க்கும் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிற ஒரு வாலிபர்னு சொல்ல முடியாது, ஒரு மிடில் ஏஜ் மேன் தான் நம்மளுடைய ricky megge. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன தகராறுல கிட்டத்தட்ட போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் கூட பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ரிக்கிக்கு வந்துட்டு மெயினாக ஒன்று புரியுது, சரி நம்ம ஏதாவது வந்து வாழ்க்கையில் பண்ணணும்ப்பா, இப்படியே வந்துட்டு எப்படி சுற்றிட்டு இருக்கிறது, ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் ட்ரை பண்ணுறாரு. ட்ரை பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் ஒரு இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒன்று வந்து கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகேப்பா லைஃப் ஏதோ கொஞ்சம் இப்போ தான் ட்ராக்ல போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறாரு. அவர் மெல்பர்ன் இருக்கார் இல்லைங்களா, ஸோ அங்கேருந்து வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு வந்துட்டு சரி கிளம்பும்போது எப்படி போகிறாருன்னா அவர் கார்லேயே போகிறாரு. மிட்சுபிஷி அந்த கார் வந்து தலைவர் வச்சிருக்காரு. ஸோ இப்போ அந்த காரில் தான் பொட்டி படிக்கெல்லாம் கட்டிக்கிட்டு அது வந்து ஒரு பெரிய long travel. So long travel அப்படின்றதுனால அதுக்கு தேவையான சாமான்கள் கொஞ்சம் காசு கீசெல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போது கிளம்பி போகிறாரு. போகிற வழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைவே தான். பட் ஆனால் அந்த ஹைவே தாண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே டெசர்ட் தான், ரொம்ப அதெல்லாம் தாண்டி அது வழியாக தான் போய் ஆகணும். ஆனால் இவர் வந்துட்டு ஆல்ரெடி இவர் போன பாதை தான், ஒரு மாதிரி புதுசான பாதையும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது கார் எடுத்துகிட்டு எல்லாம் கட்டிக்கிட்டு இப்போ கிளம்புறாரு. எப்போ கிளம்புறாருன்னா கிட்டத்தட்ட 2006வது வருஷம் ஜனவரி மாதம் வந்துட்டு தான் அந்த இதை நோக்கி வந்து கிளம்பிட்டு இருக்காரு. ஸோ இப்போது கிளம்புறாரு, அப்படியே ஜாலியாக வந்துட்டு பாட்டு கேட்டு காரில் போயிட்டுருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் அந்த பாலைவனம் சொன்னேன் இல்லைங்களா, அது கடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி போகும்போது அந்த பாலைவனத்தில் ஒரு இடத்துல ஒரு சைடில் வந்து ஒரு வண்டி, அதை பார்த்தாலே ஏதோ வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த வண்டிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் நின்றுட்டுருக்காங்க. இவருக்காக வந்துட்டு சரி என்னடா பாவம் இந்த ஒரு நடு பாலைவனத்தில் மாட்டாங்களே, நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் சம்பவமே ஆரம்பிக்குது. ஸோ காரை விட்டு இறங்கி போய் கேட்குறாரு, என்னாச்சுங்க, ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், இந்த மாதிரி நாங்கள் யார்கிட்டயும் ஹெல்ப்லாம் கேட்டோம், யாருமே ஹெல்ப் பண்ணல, எங்கள் வண்டி வந்துட்டு கொஞ்சம் ஃபியூவல் பத்தாம நின்று போச்சு, பக்கத்தில் வந்துட்டு ஒரு கேஸ் ஒரு பங்க் ஸ்டேஷன் இருக்குது, இந்த இது ஃபியூல் ஃபில் பண்ணுறதுக்கு, நீங்கள் எங்களை அங்கே இறக்கி விட்டிங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கப்புறம் எப்படியும் மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம இவரும் ரிக்கியும் வந்துட்டு பெருசாக எதுவும் யோசிக்காமல் அவ்வளோதானே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல மனுஷனாட்ட உள்ளே ஏற்றிக்கிறாரு. ஏற்றிட்டதுக்கப்புறம் இப்போ அப்படியே கார் பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. கொஞ்ச நேரத்துலேயே திடீர்னு அவரை வந்துட்டு பின்னாடி இருந்து இங்கே பலார்னு வந்து ஒருத்தன் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதுக்கப்புறம் சுத்தமாக பிளாங்க் அவுட் ஆகிடுது. ஸோ தலைவருக்கு என்ன நடந்ததுன்னே தெரில, ஒரு மாதிரி கருப்பாக ஏ what is ஹேப்பனிங்ன்ற போதையில் இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு லைட்டாக அவருக்கு முழிப்பு வருது. முழிச்சு பார்த்தா அப்படியே விஷுவல்லாம் அப்படியே ஆடிட்டு ஒரு மயமயன்னு இருக்கும் இல்லைங்களா. வேற ஒன்றும் ஒருத்தன் காரை ஓட்டிகிட்டு இருக்கிறான். இவர் வந்து கேட்குறாரு, டேய் யார்ரா நீங்கள், என் காரை ஏன்டா ஓட்டுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் முடிச்சதை பார்த்தோன்னா வந்துட்டு இன்னொருத்தன் அடுத்து போகிற அடி இன்னொரு அடி போடுன்னு சொல்லிட்டு இன்னொரு அடி போட்டு ஃபுல்லாக மூடி விட்டுறாங்க. இப்போது ரெண்டாவது முறையாக திருப்பியும் கண் முழிக்கிறாரு. இந்த தடவை எங்கே இருக்காங்கன்னா அதே பாலைவனம் தான். பாலைவனத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல நடு பாலைவனத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு உட்கார வச்சிருக்காங்க. கையெல்லாம் கட்டியிருக்கு. இவர் ஒரு மாதிரி அப்படியே அந்த சூடான அந்த ஹீட்டில் அது ஒரு மாதிரி ஏ பேன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர், அந்த 3 பேர் வந்துட்டு தங்களோட உடைமைகள்லாம் வந்து பேக் பண்ணிட்டுருக்காங்க. தங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ இவர் கார்லேருந்து இவர் கொண்டு வந்தெல்லாம் வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு எல்லாத்தையும் பேக்கில் போட்டுருக்கு. எல்லாருமே அவருக்கு தெரியுது, சரி இங்கே நம்ம மாட்டிட்டோம் போடா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம்லேயும் வந்துட்டு தலைவருக்கு ரொம்ப வந்து தண்ணி தாகம் ரிக்கிக்கு, என்னடா இப்படி தாங்க அடிக்குது, தயவுசெய்து தண்ணியாவது கொடுங்க அப்படின்னோடனே அந்த 3 பேரில் ஒருத்தன் வந்துட்டு தண்ணி கொடுக்குறான். கொடுத்ததுக்கப்புறம் ரைட்டு திருப்பியும் கொடுத்தது ஏதோ ஒரு இது இந்த தண்ணி நினைக்கிறேன், தூக்கு மாத்திரை தண்ணியா என்னமோ தெரில, அது குடிச்சோன்னே திருப்பியும் தலைவன் வந்துட்டு மயக்கம் போட்டுறா. அப்படி இப்போது மூணாவது முறையாக ரிக்கி கண்ணை முழிக்கிறாரு. இப்போ முழிச்சு பார்க்கும்போது அவரால் சரியாக மூச்சு விட முடியல. என்னமோ மேலே ஏதோ பிடிச்சி சுரண்டுற மாதிரியும் இழுக்கிற மாதிரியும் அவருக்கு ஃபீல் ஆகுது. என்னடா மூச்சு விட முடியல, என்னடா மேலே என்ன இழுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரிக்கியை ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு அந்த பாலைவனத்தில் புதைச்சி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த கண்டிஷன் தான் இப்போ தலைவர் வந்துட்டு கண் முழிச்சிருக்கிறாரு. அதனால தான் மூச்சும் விட முடியல. மேலே என்ன ஏதோ புருக்கு புருக்குன்னு இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்த அந்த காட்டு நாய்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படி ஒரு நாய் அந்த பிளாஸ்டிக் கவரை வந்துட்டு தோண்டி கிழிச்சிட்டு இருந்திருக்கு. பேசிக்காக இவரை சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. அந்த டைமில் தலைவருக்கு முழிப்பு வந்ததுக்கப்புறம் அப்போ தான் புரியுது, ஓ நம்ம எங்கேயோ மாட்டிட்டு இருக்கோம் போலன்னு சொல்லிட்டு சவுண்டு கத்துறாரு, ஆ ஊன் கத்தலாம் சவுண்ட்லாம் போடுறாரு. அந்த சவுண்டு கேட்டோன்னா அந்த நாய் ஓடி போயிடுது. அதுக்கப்புறம் சின்ஸ் அந்த புதைச்சிட்டு போனவன் வந்து அந்த லட்சணத்தில் புதைச்சிட்டு போயிருக்கானுங்க. பெருசாக வந்துட்டு அவ்வளோ டீப்பாலாம் புதைக்கல. ப்ளஸ் மேலே எது கல் மண் அதெல்லாம் எதுவும் பெருசாக போடவில்லை, லைட்டாக ஒரு மாதிரி ஒரு லேயர் தான் இருக்குது. ஸோ அதனால் ப்ளஸ் ஆல்ரெடி அந்த நாய் வந்து ஒரு ஓட்டையை பண்ணி விட்டதுனால வந்து ஈஸியாக கையை வெளியே விட்டு ஒரு மாதிரி அப்படியே பண்ணி தள்ளாடி ஒரு வழியாக வந்துட்டு அந்த பிளாஸ்டிக் பேக்லேருந்து தன்னுடைய புதைச்ச இடத்துலேருந்து தானே வந்து மேலே வெளியே வந்து வந்துட்டார். ஸோ இப்போது ரிக்கிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய டாஸ்க் காத்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட என்ன இடம்னு தெரில, சுற்றி எல்லா பக்கமும் ஒரே மண், ஹீட்டு, அந்த புழுதி, அந்த வெப்பம், காற்று, எந்த ஒரு வீடும் தெரில, பில்டிங்கும் தெரில, ஒரு இதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் புதர் புதராக இருக்குது, அவ்வளோதான். சரி என்ன இடம்டா அது அப்படின்னு சுதாரிச்சுக்கிறதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தா கிட்டத்தட்ட அவர் ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு ஃபுல்லாலாம் கிடையாது. ஷூஸ் இல்லை அவருக்கு ஆக்சுவலாக. மேலே ஷர்ட்டு கூட வந்து ஒரு மாதிரி கிழிஞ்ச நிலமையில ஒரு மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும், இது என்ன நிஜமாவே நமக்கு நடக்குதா இல்லை ஏதோ கனவு கினவான்னு சொல்லிட்டு அவருக்கு அது புரியறதுக்கே டைம் ஆகுது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகி சரி ஓகே என்னை வச்சு ஏதோ கேம் ப்ளே பண்ணிட்டானுங்க, ட்ரெஸ்ஸு காணோம், கொண்டு வந்த சாப்பாட்டை காணோம், ஒரு பொருள் இல்லை, காரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நான் வந்துட்டு இந்த காட்டுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து எப்படியாவது நான் வெளியே போகணும் அப்படின்னா வந்துட்டு ஒரே வழி அப்படியே நடந்து போக வேண்டியதான். யாராவது கண்ணில் தென்பட்டால் நம்ம காப்பாற்றலாம், இல்லைனா போய் சேர வேண்டியதான்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை அவரே பிளான்லாம் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி நடக்க ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 நாளாக நடந்துக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட சாப்பிடல, தண்ணியும் இல்லை. தண்ணி ஆனால் வந்துட்டு அப்பப்போ கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மழை அப்பப்போ நைட் டைமில் மழை பெய்யும் இல்லைங்களா? ஸோ அப்படி பெய்யும் போது அதெல்லாம் கொஞ்சம் கை குடியில் தான் குடிக்க முடியும். ஏன்னா அவருக்கு ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கும் எதுவுமே இல்லைல்ல. ஸோ அப்படிங்கும்போது அப்போ மட்டும் தண்ணி குடிச்சிக்கிறாரு. அவர் சும்மா அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அது நம்ம அந்த பேர்கல்ஸ்லாம் சொல்லுவார் இல்லைங்களா, அந்த யூரினை வந்துட்டு குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி தான் அவரும் பண்ணுறாரு. வேறு வழி இல்லை, பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் 10 நாள் இப்படியே ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thank God கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒயாசிஸ், அந்த டெசர்ட்டில் தண்ணியெலாம் தேங்கி குட்டையெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சின்னதாக ஒரு இடத்த பார்க்குறாரு. பார்த்தோன்னே போய் குடிச்சு தண்ணியை வந்துட்டு அப்பாடான்னு உட்கார்றாரு. இப்போ தான் ஒன்று புரியுது, 10 நாள் அந்த ஒரு 15 நாளாக வந்துட்டு தண்ணி மட்டும் தான் குடிச்சிருக்காரு, இன்னும் சாப்பிட்லல்ல. வயிறு போட்டு பயங்கரமாக இருட்டுது. ஐயோ என்னடா சாப்பிட்றது, தண்ணியை மட்டுமே குடிச்சிட்டு எப்படி உயிர் வாழ முடியும்? ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கண்ணு முன்னாடி ஒரு லிசார்ட் மாதிரி ஒன்று வந்துட்டு ஊந்து போயிட்டு இருந்திருக்கு. யோசிக்கவே இல்லை தலைவன், போய் பட்டக்குன்னு பிடிச்சி சாப்பிட்டா அப்படி. அதுக்கப்புறம் அன்னிலேருந்து தான் கண்ணு முன்னாடி எதை பார்க்குறாரோ ஊறுறது உருள்றது, இந்த பாம்பு, இந்த பல்லி, அப்புறம் நத்தை, அட்டை, எதெல்லாம் கண்ணில் படுதோ அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்ருக்காரு. ஏன்னா வேறு வழி இல்லை, உயிர் வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு இருக்கும்போது இப்போதைக்கு அவரோட பிளான் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஒயாசிஸ்ன்றது ஒரு ஒரு நல்ல ஒரு தண்ணி இருக்கிற ரிசோர்ஸ் இல்லைங்களா? ஸோ கண்டிப்பாக யாராவது வந்துட்டு இங்கே வாழ்கிற மக்களோ யாராவது ஒருத்தவங்க வந்து தண்ணி பிடிக்கலாம் வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் கேட்டு ஓடிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு டென்ட்டை போட்டு தங்குறாரு. இப்போ மாதம் அப்படியே டைம் அப்படியே ஓடுது பயங்கரமாக. இப்போ வந்து ஒரு 15 days 20 days ஆனது வந்துட்டு அப்படியே இன்னொரு 2 months ஆயிடுது. என்னடா கிட்டத்தட்ட 60 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, என்னடா இன்னும் ஒருத்தனே வரலையே, சரி இதுக்கு மேலே இங்கிருந்தால் நம்ம வந்துட்டு செத்து சுண்ணா பின்ன ஆக வேண்டியதான், சின்ன பின்ன ஆக வேண்டியதான்னு சொல்லிட்டு ரைட்டு இங்கேருந்து கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சாப்பாடுக்கும் வழி இல்லை, மழையும் பெய்யல. இப்போ ஆல்ரெடி தண்ணி இருந்த இடத்த விட்டும் வந்தாச்சு. அப்படி தூரமாக போயிட்டுருக்க போயிட்டுருக்க பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சின்னதாக அதே மாதிரி ஒரு இடத்த வந்து கண்டுபிடிக்கிறாரு. அண்ட் அங்கே போய் சின்னதாக ஒரு டென்ட், ஐ மீன் ஒரு சின்ன இருக்கிறதுக்கு வந்துட்டு அந்த அங்கே இருந்த கல் குச்சி அதெல்லாம் வச்சு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி அவரே வந்து மேக் பண்ணுறாரு.
மேக் பண்ணிவிட்டு ஃபைனலாக முடிவுக்கு வராரு. சரி அவ்வளோதான், நான் அவ்வளோதான் இங்கேயே வந்துட்டு சமாதி ஆக வேண்டியது, இதுக்கப்புறம் இல்லையே வந்து யாரெல்லாம் காப்பாற்ற போகிறா, ஒன்றும் ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்கும்போது தான் அவரை சுற்றி அந்த நாய்கள்லாம் வந்துட்டு திருப்பியும் ரவுண்டு போட ஆரம்பிக்குது. ஏன்னா ஆள் பார்க்குறதுக்கே வந்து அந்த செத்து போகிற மாதிரி இருக்கிற ஐட்டங்கள்லாம் கழுகு ரவுண்டு போடல. ஸோ அந்த மாதிரி ஆள் அவ்வளோ மெலிஞ்சு போயிட்டாரு, கிட்டத்தட்ட எதுவுமே சாப்பிடல, எப்படி உயிரோடு இருக்க முடியும்? ஸோ அப்படிங்கும்போது சுற்றி அவர் அந்த குச்சி வச்சு நல்ல வேளை ஒரு தடுப்பு மாதிரி போட்டிருந்தார் இல்லைங்களா, அது மட்டும் தான் அவர் காப்பாற்றிட்டு இருந்துச்சு. இல்லைனா நாய் உள்ளே பூந்து அவர் கடிச்சு குதறி தின்ட்டு போயிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படி டேஸ் ஓடுது. ஸோ ஃபைனலாக வந்துட்டு அவருக்கே அவருக்கான அந்த ஒரு என்ன சொல்கிறது சவ குழியா அதை அவரே தோண்டிக்கிறாரு. தோண்டி அவர் குச்சியை நட்டி வச்சிடறாரு. நட்டி வச்சு, எப்பா நான் தான்ப்பா ricky megge, எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலிக்காக அட்லீஸ்ட் போய் சொல்லுங்கள், நான் இங்கே தான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப இதாக இருக்கிறாரு. கடைசியில் அவ்வளோதான், இன்றைக்கி தான் கடைசி அந்த 71வது நாள், இன்னும் அவ்வளோதான் இன்றைக்கி முடிவு போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது தூரத்தில் அவர் வந்து 2 கார் போகிறத கவனிக்கிறாரு. அந்த காரை பார்த்தோன்னே இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, இருக்கு தெம்புமே இல்லை கத்துறதுக்கு, ஏதோ இருக்கிற தெம்பை வச்சு கொஞ்சம் கை நீட்டி ஓ ஓயின்னு ஏதோ சிக்னல்லாம் கொடுக்குறாரு. அதிர்ஷ்டவசமாக இவர் கொடுத்த சிக்னலை தூரத்தில் போயிட்டு இருந்த காருமே பார்த்துருது. பார்த்ததுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா தலைவன் வந்து சந்தோஷத்தில் அப்படின்னு போவார்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அதுக்கப்புறம் வந்த அந்த 2 ஆள், இல்லை கொள்ளைக்காரங்களாம் இல்லை, நல்ல மனுஷங்க தான். வந்த அந்த 2 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கான்ற பாருங்க, ஆஸ்திரேலியாவோடைய அந்த கேட்டில் ப்ரொடக்ஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒன் ஆஃப் the leading ஹேட்ஸ்பரி ஏதோ சொன்னாங்க கம்பெனி பேர். ஸோ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற 2 எம்ப்ளாயீஸ் தான். ஸோ அவங்க வந்து இவர் காப்பாற்றிட்டு நல்ல வேலையாக அவங்க வந்துட்டு ஏதோ அவங்க இன்னொரு ஃபேமுக்கு போகிற வழியில் வந்துட்டு பார்த்துருக்குறாங்க ஒரு மாதிரி இதாக. ஸோ அதுக்கப்புறம் அவர் தூக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா, ஆக்சுவலாக இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவர் அந்த கிளம்புனார் இல்லைங்களா, ஒரு இடத்துலேருந்து அந்த அவர் ஊர்லேருந்து கிளம்புனார்ல. ஸோ அப்போ கிளம்பும்போது அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட 100 கிலோ மனுஷன் வந்து இருந்திருக்கிறாரு. இப்போ எவ்வளோ கிலோ தெரியுங்களா? கிட்டத்தட்ட 40லேருந்து 43 கிலோ வரைக்கும் குறைஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட 60 கிலோ 70 நாளைக்கு ஆல்மோஸ்ட் அப்படி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு நாளைக்கு 1 கிலோன்ற மாதிரி குறைஞ்சிட்டே வந்துருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி இவர் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து ஒரு 3 வாரங்கள் என்னமோ ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜும் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ricky megge பார்த்தீங்கன்னா துபாயில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய இந்த ஒரு பயணத்தை ஃபியர் ஆஃப் டெட்னு நினைக்கிறேன், ஸோ அப்படின்ற ஒரு புக்கில் வந்து எழுதவும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இதுதான் அந்த ஒரு கிரேட் survival story. இதுக்கு வந்து இன்னொரு ஆங்கிளும் சொல்கிறாங்க. போலீஸ்லாம் அதுக்கப்புறம் வந்து இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது சில பல அதாவது இவர் சொல்கிறத நம்பும்படியாகவே இல்லைன்னு சொல்லிட்டும் ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அந்த அந்த 3 பேர் இவரை கிட்னாப் பண்ணிட்டு போனாங்களா, 3 பேர் கிட்னாப்பர்ஸ், அந்த 3 பேரும் வந்துட்டு இவரை புதைச்சிட்டு போகும்போது அதுக்கப்புறம் இவர் எந்திரிச்சார் இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் பேக்லாம் இருந்துச்சுல, அப்போ வந்து இவர் வந்து போலீஸ்கிட்ட சொல்லும்போது என் பேக்கெட்டில் வந்துட்டு கார் சாவிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு டவுட் கிளப்பியிருக்கு. அது எப்படி கிட்னாப்பர்ஸ் வந்து கிட்னாப் பண்ணிட்டு போகும்போது கார் எல்லாமே போவாங்க, அது எப்படி சாவி இல்லாமல் கார் ஓடுன்னு சொல்லி நிறையா குழப்பங்களாக இருக்குது. எனியோ அந்த குழப்பத்துக்கெல்லாம் போவேனா, ஒரு மாதிரி அவர் புக்கில் அவரை பற்றின எழுதின ஸ்டோரி இதுதான். ஸோ ricky megge நல்லா இருந்துச்சு இல்லையா? Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.